கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளையாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Robert J Thomas. இவருடைய காலங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு முடிய. இவருடைய நாடு வேல்ஸ், இவருடைய தரிசன பூமி கொரியா. கிறிஸ்துவின் பணி செய்ய இளம் உள்ளங்கள் எழும்ப வேண்டும். கொழுந்துவிட்டு எரியும் ஆற்றலை அடக்கி வைக்காமல் அவைகளை கிறிஸ்துவின் செயலுக்கு உத்தவேகம் தர அர்ப்பணிக்க வேண்டும். இளம் வயதிலேயே மிகப்பெரிய சாதனை செய்து ஆண்டவருக்குள் ஆயிரக்கணக்கானோரை ஆத்தும ஆதாயம் செய்த வீரர்கள் பலருண்டு. Ziegenbalg, Henry Martyn, David, Samuel Morris போன்ற பலர் இதில் அடங்குவர். இவர்கள் அனைவரும் இளம் வயதிலேயே மாபெரும் பணியை செய்து மண்ணிலே தங்கள் வாழ்க்கையை வெற்றியுடன் முடித்தவர்கள். வேல்ஸ் நாட்டில் பிறந்த ராபர்ட் எரேமியன் தாமஸ் சுவிசேஷ வாஞ்சை தன் உள்ளத்தில் கொழுந்துவிட்டு எரிந்ததால் அவற்றை பிறருக்குச் சொல்ல ஆர்வம் கொண்டார். திருமணமான தன் இளம் மனைவியுடன் சீனாவை நோக்கிச் சென்றார். அடுக்கடுக்கான துன்பங்கள் இவரை அலைக்கழித்தது. ஒரு வருடத்திற்குள்ளாகவே மனைவி மரித்து போனார். செய்வதறியாது திகைத்த இவரை ஆண்டவர் இயேசுவின் கரம் தாங்கியது. அந்நாட்களில் கொரியா நாட்டிற்குள் செல்ல வெளிநாட்டவருக்கு அனுமதி இல்லை. பல முயற்சிகளுக்கு பின் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்நாட்டிற்குள் சென்றார் ராபர்ட். தன் கையில் கொண்டு சென்ற வேதாகமத்தின் பிரதிகளை மக்களுக்கு கொடுத்தார். கிறிஸ்தவர்களானால் கொலை செய்யப்படுவோம் என்று அறிந்தும் பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அந்நாட்டிற்கு வியாபார கப்பலில் பயணமானார். ஆனால் இக்கப்பல் தடுத்து நிறுத்தப்பட்டது. கொரியா போர் வீரர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. தப்பிக்க நினைத்தவர்கள் வாளால் வெட்டி கொல்லப்பட்டனர். போர் வீரர்கள் ராபர்ட்டை சூழ்ந்து கொள்ள, இவரோ என்னை கொல்லுங்கள், ஆனால் என் கையில் உள்ள வேதாகமத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கெஞ்சினார்.
கொடூர மனம் கொண்ட போர் வீரர்கள் இவர் தலையை வெட்டி தள்ளினார். ஆனால் சிலர் அவ்வேதாகமத்தின் பிரதிகளை தங்கள் நாட்டிற்கு எடுத்துச் சென்றனர். இன்று கொரியா உலகத்திலேயே மிகப்பெரிய திருச்சபையை பெற்று கிறிஸ்தவ நாடாக திகழ்கின்றது. அன்பானவர்களை, மாபெரும் பணி செய்த ராபர்ட்டை போன்று செயல்படுவீர்களா? தன்னை தியாகம் செய்ய முன்வராத எந்த ஒரு நபரினாலும் எந்த ஒரு ஆத்துமாவையும் நேசர் இயேசுவின் கல்வாரி சிலுவையண்டை கொண்டு வர முடியாது. அன்பானவர்களை, ராபர்ட் மிக பெரிய அரும்பெரும் காரியங்களை இளம் வயதிலேயே செய்து முடித்திருக்கின்றார். அவர் வேதாகமத்தை எவ்வளவாக நேசித்திருந்தால், வேதாகமத்தில் எழுதப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை ருசித்திருந்தால், இந்த வேத புத்தகம் பிறருடைய வாழ்விலே ஒளியேற்றும், பிறருடைய வாழ்வுக்கு அவசியம் என்பதை அவர் மிக மிக தெளிவாக உணர்ந்து அதை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டிருப்பார். சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இந்த வேதாகமத்தில் உள்ள கர்த்தருடைய வார்த்தையின் மகத்துவத்தை விளங்கியிருக்கிறீர்களா? நீங்கள் விளங்கியிருந்தால் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீர்கள். வேதாகமத்தை எல்லா மக்களுக்கும் எடுத்துச் சென்று கொடுத்திருப்பீர்கள். கொடுக்கும் பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். பாருங்கள், அவருடைய உயிர் போகின்ற அந்த நிலையிலும் கூட, தான் உயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த வேத புத்தகம் மற்றவருடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும். ஏனென்றால் இதிலுள்ள வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. இதை கிடைக்காமல் இவர்கள் அழிந்து போய்விடக் கூடாது என்று சொல்லி மரணத்தை விட வேத புத்தகத்தை மற்றவருடைய கரங்களில் கொடுப்பதையே மேன்மையாக எண்ணினார். ஆகவே அந்த நேரத்திலும் வேதாகமத்தை கொடுத்தார். அவர் கொலை செய்யப்பட்டார். ஆனால் அந்த இடத்தில் அந்த வேத புத்தகத்தை எடுத்துச் சென்றவர்கள் தங்கள் நாட்டிலே போய் அதனுடைய மகத்துவத்தை விளங்கிக் கொண்டார்கள். ஒரு மனிதன் சாகும்போது இந்த வேதத்தை எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இதில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்தார்கள், அதை விளங்கிக் கொண்டார்கள் என்று கொரியா நாடு முழுவதும் கிறிஸ்துவின் அன்பினால் கட்டப்பட்டு எழுப்பப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட மாபெரும் பணிகளை செய்ய நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கிறீர்களா? இளைஞர்களே, கிறிஸ்துவின் அன்பு உலகத்திற்கு தேவை. அதுவே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆகவே இந்த வேத புத்தகம் எல்லாருடைய கரங்களிலும் கிடைக்கப் பெறுவதற்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். அதற்கான பணிகளிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள், எசேக்கியேல் பதிமூன்றாம் அதிகாரம், லூக்கா ஒன்பதாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.